Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் Happy New Year. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து அதாவது கோவிலில் வந்து சுவாமிக்கு விநாயகருக்கு என்ன நைவேத்தியம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும், பின்ன கோவிலோட பஜனை பூஜை அதெல்லாம் தான் வந்து பார்க்க போகிறோம். கற்பூர ஆரத்தி இதெல்லாம் காட்டுறது தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல காலையில் வந்து குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி ஆயாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லையும் 4 மணியெல்லாம் ஆரத்தி எழுந்து குழம்பெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நைவேத்தியத்துக்கு தேவையானதெல்லாம் வந்து நான் பிரசாதம் பண்ணுறதுக்காக தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு, இன்றைக்கி வந்து பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கேசரி தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நியூ இயர்னால ஒரு ஸ்பெஷலாக ஒரு கோலம் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து போட்டுட்டு காலையில் 4 மணிக்கெல்லாம் வந்து நம்ம எழுந்து பெரிய கோலம் போடுறதுனால கொஞ்சம் முன்னாடியே எழுந்து போட்டால் தான் கொஞ்சம் சரியாக இருக்குது டைம். பிரசாதமும் பண்ணுறதுனால டைம் இல்லாததுனால சரி காலையில் எழுந்து கோலமும் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு பிரசாதம் வந்து நைவேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேசரி வந்து பண்ணலாம். ஸ்வீட்டு வந்து நியூ இயராகவும் இருக்குது, ஸ்வீட் கேசரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவையெல்லாம் வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு ஆறத்துக்குள்ளே வாசல்லாம் பெருக்கி கோலமெல்லாம் போட்டுட்டு இப்போ நம்மளோட
பிரசாதமெல்லாம் பண்ணிவிட்டு கோவிலோட இதெல்லாம் வந்து நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன்.
நியூ இயர் ஸ்பெஷல் ஆகிட்டு கோவில் பஜனை பாடுறது இதெல்லாமே வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் கேசரி பண்ணுறதுக்காக ஜலம் வந்து வச்சுருக்கேன். என்னென்னா தலைச்சதுக்கப்புறமா இதிலே வந்து ரவை எல்லாமும் வந்து வறுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான நெய், சர்க்கரை, முந்திரி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே ஒன்று வரிசையாக வந்து பண்ணுறதுக்காக. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் நான் ஃபுல்லாக வந்து போடலை. சும்மா மேலாக வந்து என்ன நெய்வேத்தியங்கிறத வந்து காமிட்டே இருக்கேன். இந்த பக்கம் கேசரி பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கு. தண்ணி தெளிச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் உப்பு வந்து ஒரு சிட்டிக்கை வந்து போட்டுட்டு கேசரிக்கு இருந்தாலும் ஸ்வீட்டாக இருந்தாலும் போடும்போது உப்பு போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், எடுத்து கொடுக்கும் ஸ்வீட்டை, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதிலே வந்து நான் ஏலக்காய் பொடியும் கலர் பவுடரும் வந்து போட்டுடுவேன். கேசரி பவுடரும் போட்டு நல்லா தெளிச்சதுக்கப்புறமா ரவையை கொட்டி கலரிட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டு நெய் விட்டு எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே பண்ணுறது. எல்லாருமே பண்ணுறது தான், ஒன்றும் ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. சும்மா மேலாக தான் வந்து ஒன்று காமிச்சிருக்கேன். கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோவிலோட வந்து எடுத்துகிட்டு கோவிலோடதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். இப்போ கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்தாச்சு. காலையில் வாசலில் கோலம் போட்டிருக்கிறதுலேருந்தே நான் வந்து எடுத்திருந்தேன். அதுலேருந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பஜனைக்கெல்லாம் போயிட்டு வர்றது எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக புது வஸ்திரம் கலர்ஸ், அதாவது நல்ல ஒரு வெள்ளி கவசத்தோட ரொம்பவுமே சூப்பராக இருக்கார் விநாயகர். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you. நேற்றுக்கு அதாவது நான் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். தட்டு இட்லி ஸ்வீட்டு கேஸ் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் வந்து அல்வா வந்து போட்டிருந்தேன், காசி அல்வா. உங்களுக்கு நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.
நந்தி வாகனா சந்திரசேகரா ஜடாதரா சந்திரசேகரா ஹர ஹர கௌரி மனோகர கிரிஜாரமணா மகாதேவா பரமேஸ்வரா பார்வதி பதே பரமபசுபதே பரா பரமேஸ்வரா பார்வதி பதே பரபசுபதே பரா சுரா சுர சுரா சுர தொழும் பாவனா சுரா சுர தொழும் பாவனா சுரா சுர அரவிந்தா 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 பராபரா பரமேஸ்வரே பராபரா பரமேஸ்வரா அயனும் காணாதி ஆதியந்தம் பரமநாதி.
தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ நமோ, தேவ குஞ்சரி நன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ நமோ, தேவ குஞ்சரி பாதா நமோ நமோ, அருள் பாடா தினம் பாடி பணிந்தோம், ஜெய ஜெய வென தினம் பாடி பணிந்தோம், ஜெகமெங்கும் அமைதியை தா, ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்விலும் துலங்க தேவையெல்லாம் அருள்வாய் அம்மம்மா, தேவையெல்லாம் அருள்வாய். ஓம் ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல சுடன் வாழ காட்டம்மா காட்சி, தேவி உன் அடைக்கலமே, தேவி உன் அடைக்கலமே. ஓம் ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் திருவினை கருத்தினை நல்லொளி தீபம் வைத்து, நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம்.